ஸோ பன்னெண்டாவது கேள்வி ரேங்கிங் பேஸ் பண்ண மாதிரியான ஒரு ரீசனிங் கொஷின். என்னன்னா, வடக்கு நோக்கி நிற்கும் மாணவர்களின் வரிசையில் இடமிருந்து பதினாறாவதாக ஏயும், ரைட், இந்த லெஃப்ட் ரைட்டுங்கிறதெல்லாம் டைரக்ஷன்ஸ் கேள்விகளை பொறுத்த வரைக்குங்க, அதாவது இங்க சீட்டிங் ரேங்கிங் கேள்விகள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லெஃப்ட் உங்களுடைய ரைட் எதுவோ அதுதான் கேள்வியில சொல்லியிருக்கக்கூடிய ரைட் லெஃப்டா இருக்க போகுதுங்க. வடக்கு நோக்கி நிற்கும் மாணவர்களின் வரிசையில் எல்லாமே வந்து வடக்கு நோக்கி நிற்கிறாங்க. அப்போ உங்களுடைய லெஃப்ட் ரைட்டுங்கிறத அதே தான், அதுக்காக தான் அந்த வடக்குங்கிற டைரக்ஷனை சொல்றாங்க. ஒருவேளை கிழக்கு நோக்கி அவங்க நிற்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுங்கிறது மாறிடும். ரைட், வடக்கு நோக்கி நிற்கும் மாணவர்களின் வரிசையில் இடம் இருந்து லெஃப்ட் சைட்ல இருந்து பதினாறாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏயும், வலம் இருந்து பதினாறாவதாக சியும், ஸோ ரைட் சைட்ல இருந்து பதினாறாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா சியும் இருக்காங்க. ஏயினுடைய வலதுபுறத்துல நாலாவது இடத்துல பி இருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலாவது இடத்துல பி இருக்காங்க ஏவினுடைய வலதுபுறத்துல. அதே வரிசையில் சியின் இடதுபுறம் ஐந்தாவதாக இருக்காங்க, அதே பி தான். ஸோ பி வந்து அதே வரிசையில சியினுடைய இடதுபுறத்துல அஞ்சாவதா இருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவதா இருக்காங்க. ரைட், இப்போ இந்த கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வரிசையில எத்தனை மாணவர்கள் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. ரைட், வரிசையில மொத்தம் எத்தனை இருக்கு, நடுவுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒன்னு ரெண்டு மூணு பியோட சேர்த்து நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் நடுவுல இருக்காங்க. அப்போ இது இந்த இடத்துல நான் அந்த லைன் போட்டதுலேயே டோட்டலாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும்னு நினைக்கிறேன். Total equal to left plus right plus middle. So லெஃப்ட்ல பதினாறாவது இடத்துல ஒருத்தர் இருக்காரு, ரைட்ல பதினாறாவது இடத்துல ஒருத்தர் இருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எட்டு பேர் இருக்காங்க. அப்போ முப்பத்தி ரெண்டு கூட்டல் எட்டு நாற்பது பேர் அப்படிங்கிறது total. Right, answer option B. மொத்தம் அங்கே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா நாற்பது பேர் இருக்காங்க.